இஸ்லாமியர்களால் சொல்லப்படுகிற வக்ஃபு வாரியம் அப்படின்னா என்ன? அது ரெண்டு வாரமாக அதை பற்றி சமூக வலைதளங்களில், பத்திரிகையில், செய்தித்தாளில், ஊடகங்களில் நம்ம கேட்டுட்ருக்கோம். இந்த வக்ஃபு வாரியம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது என்ன? ஒன்றும் புரியலை. ஏதோ வக்ஃபுவோட சொத்து அப்படின்றாங்க, என்னது அது, எங்களுக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு கே இந்த வார்த்தையை கேள்விப்பட்டோம். ஆனால் அது என்ன டீட்டெயிலாக எங்களுக்கு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு. முதல்ல வக்ஃபு சொத்து அப்படின்னா என்ன அப்படின்றத பார்ப்போம். வக்ஃபு சொத்து அப்படிங்கிறது இஸ்லாமியர்கள் தங்களது சொத்துக்களை, உடைமைகளை, அசையும் அசையா சொத்துக்களை நன்கொடையாக கொடுக்கறது தான் வக்ஃபு சொத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, இஸ்லாமியர்கள் மதத்தினரில் உள்ள இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அவங்க நலிவடைஞ்சவங்க. இப்போ ஒரு ஊரில் அந்த ஒரு திருமண மண்டபம் இல்லை, ஒரு சமூக நலக்கூடம் இல்லை அப்படின்னா, அந்த ஊரில் ஒரு வசதியான ஒரு இஸ்லாமியர் இருக்கார் அப்படின்னா அவர் என்ன செய்வார்? நான் ரெண்டு ஏக்கர் நிலத்தை நான் கொடுத்துட்றேன், இந்த வக்ஃபு போர்டுக்கு நான் கொடுத்துட்றேன், அதாவது வக்ஃபு வாரியத்துக்கு நான் கொடுத்துட்றேன். அந்த ரெண்டு ஏக்கர் நிலத்தில் அவங்க ஒரு சமூக நலக்கூடமோ இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலோ இல்லை ஒரு பள்ளிக்கூடமோ அவங்க கட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த இஸ்லாமியர் கொடுத்துருவார். கொடுத்துட்டாருன்னா அந்த சொத்து தான் வக்ஃபு சொத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வக்ஃபு சொத்தை தான் இஸ்லாமிய மதத்தில் உள்ளவங்க எல்லாருமே நன்மை பெறுற அளவுக்கு அதை வந்து அந்த சொத்தில் என்ன கட்டுறாங்களோ, ஒரு ஹாஸ்பிட்டலோ இல்லை ஒரு மசூதியோ இல்லை என்ன அதை ஒரு வீடோ என்ன கட்டுறாங்களோ அது வந்து அவங்க மற்றவங்களுக்கு அது பிரயோஜனப்படுகிற ஒரு சொத்து தான் வக்ஃபு சொத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்தியாவிலேயே மூணாவது ஒரு பெரிய இந்த வக்ஃபு வாரியம் வந்து மூணாவது இந்தியாவில் மூணாவது இடத்துல ஒரு பெரிய இடங்களை நிலங்களை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் மொத்தம் ஒரு ரயில்வேல, அதாவது ரயில்வேல முத முதல்ல அவங்க தான் அதிக சொத்துக்களை இந்தியாவில் வச்சுருக்காங்க. ரயில்வே வாரியம் தான் இந்தியாவினுடைய நிறைய சொத்துக்களை அவங்க வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் முப்படைகள் முப்படைகள் ரயில்வேக்கு அடுத்து முப்படைகள் தான் இந்தியாவில் அதிக சொத்துக்களை அவங்க கையாண்டு வைத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் அதுக்கடுத்து மூணாவதாக இந்த வக்ஃபு வாரியம், இந்த வக்ஃபு போர்டு, இதுதான் வந்து நிறைய சொத்து அப்படி இந்தியாவில் இருக்க நிறைய சொத்துக்களை இந்த வக்ஃபு வாரியம் தான் நிர்ணயிக்கிறாங்க, நிர்வகிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் மக்களவையில் இந்த வக்ஃபு வாரியம் கொண்டு வரப்பட்டது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அதில் வந்து ஒரு திருத்தத்தை மேற்கொண்டாங்க அப்போதைய அரசு. ரெண்டாயிரத்தி பதிமூணில் அதுக்கப்புறம் திருத்தத்தை செய்தாங்க. அந்த வக்ஃபு போர்டில் என்னென்னலாம் சில பிரச்சனைகள், சில என்னென்னலாம் சேர்க்க வேண்டியது இருக்குது, என்னென்னலாம் எடுக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத இஸ்லாமியர்களுடைய நலன் கருதி அது வக்ஃபுல இருக்கிறவங்க யாரும் பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லி சில திருத்தங்களை மேற்கொண்டாங்க. அதுக்கு எல்லா இஸ்லாமியர்களும் ஒத்துழைச்சி போனாங்க. யாருமே எந்த பிரச்சனையுமே பண்ணலை, எந்த ஒரு போராட்டமுமே பண்ணலை. ஆனால் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொண்டு வரப்பட்ட இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தில் ஏகப்பட்ட குளறுபடி இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ இஸ்லாமியர்களெல்லாம் ரொம்பவே போர்க்கொடி பிடிக்கிறாங்க. இந்த வக்ஃபு வாரியத்தில் எங்களுக்கு எந்த திருத்தமும் இதுக்கப்புறம் பண்ணக்கூடாது, எங்களுக்கு வேண்டாம், இருக்கிறது போதும், நாங்கள் அதை அப்படியே அந்த தீர்ப்பின்படியே நாங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அரசாங்கம் தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த வக்ஃபு வாரியத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் அந்த தீர்ப்பாயத்தில் மட்டும்தான் முறையீடு செய்ய முடியும்னு பழைய சட்டம் சொல்லுது. ஆனால் இப்போது போடப்பட்ட சட்டம் நீதிமன்றத்துலேயும் முறையிடலாம், இந்த வக்ஃபு வாரிய சொத்து தொடர்பாக நீதிமன்றத்துலேயும் முறையிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி வாரியத்திற்கு ஒரு முன் ஒரு முன்னுரிமையை வந்து கொடுத்துருக்காங்க வாரியத்துக்கு பழைய ச சட்டத்தில். ஆனால் இப்போ வந்து அந்த வாரியத்துக்கான முன்னுரிமையை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. அதே போல் முன்மா முன்னால் இருந்த அந்த சட்ட திருத்தத்தில் பெண்களுக்கு அனுமதி கிடையாது, அந்த வக்ஃபுடைய சொத்தில் பெண்களுக்கு எந்த ஒரு அனுமதியுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த முன்னாடி இருந்த சட்ட திருத்தத்தில் சொல்கிறாங்க. இப்போ பண்ண சட்ட திருத்தத்தில் பெண்களுக்கும் உரிமை உண்டு. இந்த வக்ஃபு போர்டில் ஒரு பதினோரு உறுப்பினர் இருக்காங்க, இல்லை ஒரு பதினஞ்சு உறுப்பினர் இருக்காங்கன்னா அதில் பெண்கள் இனிமேல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அதுக்கு இஸ்லாமியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்ரெடி அந்த மாதிரி இருக்கிறாங்க, ஒரு பன்னெண்டு பேர் அந்த வக்ஃபு போர்டை நாங்கள் நிர்ணயி நிர்வகிக்கிறோன்னா அதில் ஒருத்தர் இஸ்லாமிய சகோதரி இருக்காங்க, அதே மத்திய அரசு வந்து இல்லாத மாதிரி அதை சொல்கிறாங்களே, இந்த சட்ட இந்த புதுசாக திரு சட்ட திருத்தம் பண்ணதுக்கு அப்புறம் தான் பெண்களே பெண்களுக்கு நாங்கள் உரிமை தரோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்ட பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் தரப்பில் ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு இதுக்கு முன்னாடி இந்த சட்ட திருத்தத்தில் முஸ்லீம்ங்க மட்டும்தான் உறுப்பினராக இருக்க முடியும், அதாவது இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இந்த வக்ஃபு போர்டில் உறுப்பினராக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பிற மதத்தை சேர்ந்தவங்களும் உறுப்பினராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சட்டம் அனுமதிக்குது. ஆனால் இதை வந்து இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்றாங்க. ஏன்னா ஒரு நாங்கள் ஒரு கமிட்டியில் இருக்கிறோம், வக்ஃபு போர்டில் இருக்கிறோம், இஸ்லாமியர்கள் சார்ந்து இருக்கிறோம், எங்கள் மசூதியை நாங்கள் சார்ந்து இருக்கிறோம், எங்கள் இறைவனை நாங்கள் சார்ந்து இருக்கிறோம், எங்களுடைய வழிபாடு எங்களுடைய கோட்பாடு எல்லாமே எங்களுக்கு தான் புரியும், வேறு மதத்தினருக்கு எப்படி எங்களுடைய கோட்பாடுகள் எங்களுடைய வழிபாடுகள்லாம் புரியும்? அப்போ இது வந்து வெளியால் இந்த வக்ஃபு வாரியத்தில் உறுப்பினராக சேர்க்கிறதுங்கிறது ஒரு தவறான ஒரு விஷயம். இதை வந்து அரசாங்கம் பரிசீலிக்கணும், இதை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அதே போல் தனி வாரியம் கிடையாது, இது வந்து ஒரு தனி வாரியமாக இனி வந்து செயல்படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு சொத்துக்களை விற்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதாவது வக்ஃபுக்கு கொடுத்துட்டாங்கன்னா அந்த சொத்துக்களை வந்து விற்க முடியாது அப்படின்னு. ஆனால் இப்போ இருக்கிற சட்ட திருத்தத்தில் அந்த சொத்துக்களை நீங்கள் விற்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து வக்ஃபு வக்ஃபுவோட இடம் அப்படின்னு சொல்லி தவறாக வந்து யாரா யாரோட நிலத்தையாவது அபகரித்து வச்சுருந்தாங்கன்னா அந்த சொத்துக்களை வந்து விற்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கிற சட்ட திருத்தம் வந்து அதை வந்து மேற்கோள் காட்டி க அந்த விஷயத்தில் சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இஸ்லாமியர்கள் வந்து கிட்டத்தட்ட இந்த சொத் சொத்துக்களுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலு லட்சம் ஏக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. வக்ஃபு வாரிய போர்டுக்கு வந்து ஒட்டு மொத்தமாக தொண்ணூற்றி நாலு லட்சம் ஏக்கரை கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடியே இருபது லட்சம் சொத்து வந்து அவங்கள்ட்ட கைவசம் இந்த வக்ஃபு போர்டில் இருக்குது. அதனால தான் அவங்க ரயில்வே, அப்புறம் முப்படைகள், அதுக்கப்புறம் இந்த வக்ஃபு போர்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து வருமானத்தோட விவரம்லாம் இல்லாமல் வந்துச்சு. இந்த பழைய சட்ட திருத்தத்தில் எவ்வளோ பணம் உள்ளே வருது வக்ஃபு போர்டுக்கு, எவ்வளோ பணம் செலவு பண்ணுறாங்க, எவ்வளோ பணம் வெளியே போகுது அப்படிங்கிறது எந்த ஒரு கணக்குமே இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ கொண்டு வந்திருக்க சட்ட திருத்தத்தில் அது வந்து விவரமாக வெளியிடணும். எவ்வளோ பணம் வந்து உள்ளே வந்திருக்கு, எவ்வளோ பணம் வெளியே போயிருக்கு, எவ்வளோ செலவு செஞ்சுருக்கோம், அப்படி எவ்வளோ வருமானம் வந்திருக்கு அப்படிங்கிறத வெளியிடணும் அப்படின்னு சொல்லி இப்போதைய சட்ட திருத்தத்தில் அதை சொல்லியிருக்காங்க. அது அதுக்கு அது மாத்திரம் இல்லை, எதிர்கட்சிகளெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதி இது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் கொந்தளிக்கிறாங்க. அதே போல் வக்ஃபுடைய வக்ஃபு வாரியத்துடைய பெயரை வந்து அபகரிச்சிடுறாங்க, வக்ஃபு வாரியத்துடைய பெ பெயரை அப அபகரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிறாங்க. இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி ம மத்திய அரசாங்கம் சார்பில் சொல்லப்படுது, சொல்கிறாங்க. ஆனாலும் அது அது வந்து இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொள்கிறதா தெரியலை. அதுக்கு பிறகு இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய வக்ஃபு வாரியத்துடைய அதிகாரத்தெல்லாம் வந்து இந்த அரசாங்கம் வந்து குறைச்சிருது. எங்களுக்குன்னு ஒரு பவர் இருந்தது, வக்ஃபு வாரியத்தில் ஒரு போர்டு மெம்பராக இருக்கிறோம், ஒரு கமிட்டி மெம்பராக இருக்கிறோன்னா எங்களுக்கு ஒரு பவர் இருந்தது. அந்த பவரை வந்து இவங்க வந்து அதிகாரத்தை முயற்சி அபகரிக்க முயற்சி செய்கிறாங்க அப்படின்னு இது விஷயத்தில் சொல்கிறாங்க. அதே போல் வா வாரியம் மீதும் வந்து நில அபகரிப்பு புகாரை வந்து கொடுக்கலாம், வாரியத்தின் மேலே நில அபகரிப்பு புகாரை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய அண்ணா அறிவாலயமே வந்து வக்ஃபு போர்டில் தான் இயங்கிட்டு இருக்குது, அப்படி வக்ஃபு வாரியத்தோட சொத்து தான் அது அண்ணா அறிவாலயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருபடி மேலே போய் இந்த சொத்துக்கள் எல்லாமே வந்து இந்த சொத்துக்கள் எல்லாமே வந்து பாதுகாக்கப்படும். இப்போ வக்ஃபு வாரியத்தில் இருக்கிற சொத்துக்கள் எல்லாமே வந்து யாருடைய கைக்கும் அது போயிடாது. இது வந்து ஒரு வளர்ச்சி பாதைக்கான நடவடிக்கையை தான் மத்திய அரசாங்கம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த சட்டத்தை இந்த சட்ட திருத்தத்தை குறித்து நாடாளுமன்றத்தில் கிரண் ரிஜிஜு அவர் வந்து அமைச்சர், மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு இதை பற்றி தெளிவான விளக்கங்களை கொடுத்துருக்காரு. ஆனாலும் இஸ்லாமிய சகோதரர்கள்லாம் எங்களை தனியாக விட்டுருங்க, வக்ஃபு போர்டை நாங்கள் நிர்வகிச்சுக்கிறோம், இதில் எதுக்கு சட்ட திருத்தத்தை நீங்கள் மேற்கொள்கிறீங்க, சட்ட திருத்தத்தை மேல் மேற்கொள்கிறோம் அப்படிங்கிற பேரில் இஸ்லாமியர்களெல்லாம் நசுக்கிறீங்க, எங்களுடைய அதிகாரத்தெல்லாம் நீங்கள் குறைக்கிறீங்க, எங்களுடைய சொத்துக்களெல்லாம் நீங்கள் அபகரிக்க பார்க்குறீங்க அப்படின்னெல்லாம் குற்றச்சாட்டுகளை ரொம்ப வெளிப்படையாக வச்சுருக்காங்க இஸ்லாமியர்கள். ஆனாலும் இந்த பில்லு வந்து கூடிய விரைவில் அவங்க வந்து எப்படியாவது இதை இந்த பா இந்த பில்லை வந்து பாஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தீவிரம் காட்டிகிட்டு இருக்காங்க மத்திய அரசாங்கம். இதனால் நிறைய சொத்துக்களை இஸ்லாமியர்கள் இழக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் இஸ்லாமியர்களே சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கணும், இது இதில் இது என்ன அளவுக்கு தீவிரமாக இன்னும் போயிட்டுருக்கு அப்படின்றது இனிமே தான் தெரியும் இந்த வக்ஃபு வாரியத்தை பற்றி. ஆனால் இந்த வக்ஃபு வாரியன்றது ஒன்று இருக்குது, இது இஸ்லாமியர்களுக்கு இவ்வளோ உதவியாக இருக்குது, இதில் இவ்வளோ விஷயங்கள் குறை குறைபாடுகள் இருக்குது, இதை நிவர்த்தி பண்ண மத்திய அரசாங்கம் இவ்வளோ முயற்சி எடுக்கிறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியணுன்னு தான் இந்த பதிவை நான் இப்போ போட்டேன். நன்றி, வணக்கம்.